அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
mahalakshmi வந்திருக்கிறேன். பசியை உணர்ந்து சாத்வீகமான உணவை உண்டு திருப்தியாக மகிழ்ச்சியாக இருப்பவரிடம் நான் இருப்பேன். மயில் தோகையை காலையில் எழுந்ததும் கண்டால் என்னுடைய அருளும் புண்ணியமும் கிடைக்கும். காலையில் துடைப்பத்தை பார்த்தால் என்னுடைய ஆதாயம் கிடைக்கும். சுத்தமாக வீடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். வீட்டில் சுபிட்சம் ஐஸ்வர்யம் நிறைந்து இருக்கும். வீட்டில் செல்வம் பெருக பசு நெய் ஊற்றி 2 முக விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி என்னுடைய அம்சம். அதனால் வீட்டில் துளசி மாடம் வைத்து வணங்கினால் எல்லா செல்வ வளம், உடல் ஆரோக்கியம், மனநிம்மதி, சுபிட்சம் உண்டாகும். வெள்ளை நிறத்தில் இருக்கும் பிரசாதம் எனக்கு மிகவும் பிடிக்கும். மஞ்சள், குங்குமம், சந்தனம், வெற்றிலை, திருவிளக்கு, பூரண கும்பம், மாவிலை தோரணம் முதலிய மங்களகரமான பொருட்களில் நான் வாசம் செய்கிறேன். வெள்ளிக்கிழமை என்னை நினைத்து ஒரு ஏழை பெண் குழந்தைக்கு கண்ணாடி வளையல் தானமாக கொடுத்தால் கூட நான் மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டில் வாசம் செய்ய வந்துவிடுவேன். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் நீங்கள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி எனக்கு மல்லிகை மலர்களால் அலங்கரித்து நெய் விளக்கு ஏற்றி இனிப்பு நைவேத்தியம் வைத்து ஒரு மஞ்சள் கிழங்கில் குங்குமம் வைத்து என்னை மனதார நினைத்து வழிபட்டால் ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும், மனநிம்மதி உண்டாகும், புகழ் மரியாதை கிடைக்கும். வாழ்க்கையில் அனைத்து விதமான சவால்களையும் சமாளிக்க முடியும். வீட்டில் பெண்கள் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். நான் சுக்கிரனின் அதிதேவதை என்பதால் என்னை வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமான 2 மணி நேரத்திற்குள் வழிபாடு செய்தால் வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் வந்து அருள் புரிவார்கள். மன தூய்மையும் உடல் தூய்மையும் உள்ளவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடி அகல் விளக்கு ஏற்றி எனக்கு பிடித்த தாமரை பூ, மல்லிப்பூ, பன்னீர் ரோஜா வைத்து வழிபாடு செய்தால் நான் மகிழ்ச்சியாக உங்கள் இல்லத்தில் இருப்பேன். எப்போதும் நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதையே பேசுங்கள். உங்களை சுற்றியிருக்கும் தேவதைகள் நீங்கள் பேசுவதை கேட்டு அதை உண்மை ஆக்குவார்கள். வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். வாசனை மிகுந்த ஊதுபத்தி, சாம்பிராணி புகை போடுவதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் விலகி நல்ல சக்திகள் குடியேறும். பன்னீரில் ஏலக்காய் தூள் கலந்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பெரியவர்களை மதித்து மரியாதை கொடுத்து கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களின் மனம் நிம்மதியில் மகிழ்ந்தால் அவர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த இல்லங்களில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். தீபாவளி அன்று மாலை லட்சுமி குபேரன் பூஜை செய்வது மிக விசேஷமானது.
முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று மாலை லட்சுமி குபேரன் படம் வைத்து மலர்களால் அலங்கரித்து விளக்கு ஏற்றி நைவேத்தியமாக அவலில் தயாரித்த இனிப்பு வைத்து mahalakshmi தேவியையும் குபேரரையும் மனதார வழிபட வேண்டும். வீட்டில் உள்ள அனைவரின் ஆரோக்கியம் மேம்படும், அனைவரது வாழ்விலும் வளர்ச்சி ஏற்படும், நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறும், ஐஸ்வர்யம் செல்வவளம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதத்தில் என்னை வழிபட்டால் பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எனக்கு நெய் விளக்கு ஏற்றி சாமந்தி தாழம்பூவால் அலங்கரித்து இனிப்பு மற்றும் நெல்லிக்கனியை நைவேத்தியமாக வைத்து ஆரத்தி காட்டி வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யமும் சகல செல்வங்களுடன் உங்கள் இல்லம் சுபிட்சம் நிறைந்து இருக்கும். என்னுடைய அருளை பெற தினமும் ஓம் மகாதேவ்யைச வித்மஹே விஷ்ணு பத்னீச்ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை 108 முறை கூறவும். வீட்டின் நுழைவாயிலை எப்போதும் அழகாக மங்களகரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ரங்கோலி எனக்கு மிகவும் பிடித்த கோலம். வீட்டின் உள்ளே ஒவ்வொரு மூலையையும் சுத்தமாக வைத்து உப்பு கலந்த நீரில் வீட்டை சுத்தம் செய்யவும். வீடு எப்போதும் சுத்தமாக நறுமணத்துடன் இருக்கும் இடத்தில் நான் நிரந்தரமாக இருப்பேன். செவ்வாய் வெள்ளிக்கிழமை காலை மாலை வேளையில் விளக்கு ஏற்றி வழிபட பெண்களுக்கு அஷ்டபோக பாக்கியங்கள் கிடைக்கும். பசுவிடம் நான் வாசம் செய்வதால் பசுவிற்கு பிடித்த உணவு கொடுப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகச் செய்வேன். எப்போதும் சுபிட்சம் நிறைந்து இருக்கும். வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி பௌர்ணமி போன்ற நாட்களில் லட்சுமி ஸ்தோத்திரம் ஸ்ரீ சுக்தம் படிப்பதன் மூலம் செல்வம் சேரும். வீடு தூய்மையாகவும் மனம் பக்தி மிகுந்ததாகவும் இருந்தால் நான் அங்கு வாசம் செய்வேன். பணம் உங்களிடம் சேரும் போது அதை ஏழ்மை நிலையில் உள்ளவருக்கு கொடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட வெள்ளிக்கிழமை அன்று எனக்கு வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த 4 ராசிகளுக்கு என்னுடைய அருள் நிறைந்து இருக்கும். இதனால் செல்வம் இந்த ராசிக்காரர்களிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகள் ரிஷபம், விருச்சிகம், தனுசு, மீனம். குழந்தை செல்வம் தரும் மந்திரம் ஓம் மகாதேவியை ச வித்மஹே வம்சவர்த்தனாயை தீமஹி தன்னோ சந்தானலக்ஷ்மி பிரசோதயாத். இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லி என்னை வணங்கி இனிப்பு நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்தால் செல்வத்தில் சிறந்த செல்வமாகிய குழந்தை செல்வத்தை உங்களுக்கு தருவேன். கையில் மருதாணி, கண்ணாடி வளையல், முகத்தில் மஞ்சள், நெற்றியில் பொட்டு, வகிட்டில் குங்குமம், தலையில் மல்லிகைப்பூ, காலில் கொலுசு, மெட்டி அணிந்து புன்னகையுடன் பெண்கள் இருக்கும் இல்லத்தில் கணவரின் உழைப்பு, தொழில், வியாபாரம் விருத்தி அடைந்து வீட்டில் ஐஸ்வர்யம் சுபிட்சம் உண்டாகும். ஜவ்வாது, சந்தனம், கோரோசனை, அத்தர் போன்ற வாசனை பொருட்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
15 வாரம் வெள்ளிக்கிழமை நாளில் மல்லிகை, செந்தாமரை, மனோரஞ்சிதம் ஆகிய பூவினால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் படைத்து பூஜை செய்யவும். புகழ், செல்வம், வியாபாரம், ஐஸ்வர்யம் பெருகும். வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்க எப்போதும் சமையல் அறையில் உள்ள பொருட்களை இல்லை என்று சொல்லாமல் நிறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். துவரம் பருப்பு, அரிசி அன்னபூரணி தாயாரின் அம்சம். கல் உப்பு mahalakshmi தாயாரின் அம்சம். அதனால் பணவரவை தரக்கூடிய இந்த மூன்று பொருட்களை எப்போதும் நிறைந்து இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். mahalakshmi தேவியின் அருள் உங்கள் இல்லத்திற்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பஞ்சமுக விளக்கு ஏற்றி 108 கிராம்பு பூ கட்டுவது போல கட்டி 108 ஏலக்காய் நூலில் கோர்த்து கிராம்பு ஏலக்காய் மாலையை விளக்கிற்கு அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைத்து வழிபட சகல சௌபாக்கியம், ஐஸ்வர்யம், செல்வச் செழிப்பு உண்டாகும். mahalakshmi தேவி உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக இருப்பேன். உங்கள் வீட்டில் நான் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, குங்குமத்துடன் மஞ்சள் கொடுத்து தண்ணீர் அருந்த கொடுத்து அவர்களை மனதார உபசரித்து உரிய மரியாதை செலுத்த வேண்டும். வீட்டிற்கு வரும் உறவினர்களை அன்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்பொழுது புகழ், கல்வி, வீரம், வெற்றி, புத்திரப்பேறு, தைரியம், தனம், தானியம், சுகம், இன்பம், அறிவு, அழகு, கௌரவம், அறம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய 16 செல்வங்கள் கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கொடுப்பதால் பல பிறவிகளில் செய்த பாவம் விலகும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம், சுபிட்சம் நிறைந்து இருக்க நான் உதவிடுவேன். தொழில், வியாபாரம் செழிப்பாக இருக்கும். மனதில் நிம்மதி, சந்தோஷம் மேலோங்கும்.